Best moral stories.
Panchalapalli அப்படிங்கிற கிராமத்துல ராமையா, வெங்கடம்மா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. வெங்கடராமையா எப்பவுமே நல்லபடியா இருப்பாரு. ஆனா பொண்டாட்டி மல்லம்மா மட்டும் வார்த்தையால வார்த்தை எப்பவுமே புருஷனை ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாயங்கால நேரத்துல மல்லம்மா வீட்டுக்கு வெளியே பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தாங்க. வெங்கட்ராமையா புத்தகத்தை உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ மல்லம்மா, ஏங்க இப்படி சும்மா உக்காந்து இருக்கிறதுக்கு வந்து எனக்கு ஏதாவது உதவி செய்யலாம்ல, எனக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. ஐயோ, ஒரு நல்ல நாவல படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்ப என்ன நீ கத்திக்கிட்டு இருக்க? ஆமா, அப்படி என்ன இருக்கு அந்த நாவல்ல? கொடுத்த வாக்க காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு நல்ல கதை இருக்கு. ஏய்யா, நீ வெளியே இருக்கிறதே அப்படிதானே, இன்னும் புத்தகத்து மூலியமா என்ன படிக்க போற? அப்படி இருக்கிறது நல்லது தானே, இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? இதுல தப்பு இருக்குதுன்னு நான் சொல்லலங்க, ஆனா இதனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனமாச்சு நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். எந்த கஷ்டமும் இல்லாம நிம்மதியா இருக்கிறோமே, இது போதாதா இந்த வாழ்க்கைய நடத்துறதுக்கு? அவ்வளோ பெரிய ஸ்ரீராமனே கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம வனவாசத்துக்கு போய் சேர்ந்தாரு. இன்னும் நீங்கெல்லாம் எம்மாத்திரம்? அவரு வாக்கு கொடுத்து தர்மத்தையே ஜெயிச்சாரு. நான் ஊரு ஜனங்களோட நம்பிக்கைக்கு ஒருத்தனா இருக்கேன், அது பத்தாதா? இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பையன் கோபி அங்க வந்தான். அப்பா அப்பா அப்பா, நானும் உங்கள மாதிரியே நேர்மையா நடந்து ஊருக்குள்ள நம்பிக்கைய சம்பாதிக்குவேன் அப்பா. சரியா போச்சு, அப்பனும் பையனும் ஒரே மாதிரி இருக்கீங்க. <laughs> சரிடி சரி, முதல்ல உன் வேலைய ஆரம்பி, ரொம்ப பசி எடுக்குது. ஆ சரி சரி இருங்க, நான் போய் சமைச்சு வைக்கிறேன், வருவீங்க அப்படின்னு சமைக்க போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. வெங்கட்ராவ் மேல ஊரு ஜனங்க ரொம்ப நம்பிக்கைய வச்சாங்க. இப்படி ஊரு ஜனங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வெங்கட்ராவ் கிட்ட தான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஊர் பெரியவரை பார்க்கலான்னு ஒரு நாள் வெங்கட்ராவ் போனாரு. என்ன வெங்கட்ராவ், என்ன என்ன பார்க்க வந்திருக்க? ஐயா ஒண்ணு இல்லைங்க ஐயா, உங்ககிட்ட கடன் வாங்கினல அந்த பணத்தை கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு தான் வந்தேன். என்ன ராமையா, இருக்கட்டுமே, நான் என்ன இப்பவே உங்ககிட்ட கேட்டேனா உடனுக்குடனே கொண்டு வந்து கொடுக்குறீங்க? ஐயா, இந்த தடவை விளைச்சல்ல அதிகமா லாபம் வந்துச்சு, அதனாலதான் அதோட சேர்த்து அரிசி நெல்லுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். நீங்க தயவு செஞ்சு வாங்கிக்குங்க ஐயா. என்னது, அரிசி தானியத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கியா? என்ன ராமையா இது எல்லாம் அதிசயமா இருக்கு. ஐயா இல்லைங்க ஐயா, நான் கஷ்டப்படும் போது நீங்க எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. என்னோட வீட்டு பத்திரத்தை கூட நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட நம்பிக்கையா கொடுத்துட்டு போனேன். அதுக்கு தாங்க ஐயா எல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, நீனு நல்ல புத்திசாலிதான், இந்தா உன்னோட சொத்து பத்திரத்தை வாங்கிக்கிட்டு என் காசை கொடுத்துட்டு போ. எனக்கு காசு மட்டும் போதும், இந்த அரிசி தானியத்தெல்லாம் நீயே கொண்டு போ. இல்லைங்க ஐயா, இத நீங்க கண்டிப்பா வாங்கியே ஆகணும்.
உண்மையிலேயே நீ கொடுத்த வாக்க காப்பாத்தும் போது எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப அதிசயமா இருக்கு. யாரு உன்ன மாதிரி இந்த காலத்துல கொடுத்த வாக்க காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லு பாக்கலாம். ஐயா, மனுஷன் வாழ்க்கையில ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்னு கஷ்டம், இன்னொன்னு கொடுத்த வாக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துறவன் மட்டும்தான் இந்த பூமியில நல்லபடியா வாழ முடியும். அதான்ப்பா உன்னை பார்த்து நிறைய விஷயத்த கத்துக்க வேண்டியதா இருக்கு. சரிங்க ஐயா, நான் இன்னும் போயிட்டு வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து கிளம்பி போனாரு. அன்னைக்கு அவரோட நண்பனான கிட்டையாவை பார்க்கலாம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனாரு. கிட்டையா, கிட்டையா, எப்படி இருக்கீங்க? என்ன விசேஷம் ஊருக்குள்ள? வந்துட்டியா ராமையா? என்ன இருக்கு, ஊர்ல எல்லாரும் நல்லாதான் இருக்காங்க. ஆமா, உந்த என்ன விசேஷங்க? வேற என்னடா, ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இருந்து நான் அடமானம் வச்ச பத்திரத்தெல்லாம் மீட்டுக்கிட்டு இப்பதாண்டா இந்த பக்கமா வரேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிட்டையாவோட பொண்டாட்டியான லலிதா டீய கொண்டு வந்தா. அண்ண, இந்தாங்க அண்ண, டீ எடுத்துக்குங்க. ஏங்க நீங்களும் எடுத்துக்குங்க. ஆ தங்கச்சி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? என்னவோ அண்ண, அந்த கடவுள் எங்க தலையில என்ன எழுதியிருக்கானோ, அவன் எழுத்து போக்குல நாங்களும் போய்கிட்டு இருக்கோம். லலிதா, இப்போ அதெல்லாம் எதுக்கு? நீ சும்மா உள்ள போ. என்னது தலை எழுத்தா? என்னடா அது? என்னடா விஷயம்? அது ஒண்ணு இல்லடா, நீ சும்மா டீ குடி. இவன் எப்பவுமே இப்படிதான். அம்மா லலிதா, நீ சொல்லுமா, என்ன விஷயம்? என்ன நடந்தது? அண்ண, என்ன நடந்ததுன்னா, வயல்ல எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. அதனால பக்கத்து ஊரு ஜமீன்தாரகிட்ட இருந்து இவரு கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கினாரு. அவரும் கடன் காசு கொடுக்கலன்னு எங்க வயல அவங்களே எழுதி வாங்கிக்கிட்டாங்க. அப்படியா? இவ்ளோ நடந்திருக்கு, ஏண்டா இந்த விஷயத்த பத்தி இது வரைக்கும் என்கிட்ட நீ சொல்லவே இல்ல? டேய், என்னடா சொல்ல சொல்ற? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு விவசாயத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. இப்போ என்னோட வயல அவர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. டேய், நல்லா சொல்றடா, நீ என்னோட நண்பன். உனக்கு என்ன கஷ்டம் வந்து என்னதான் பிரச்சனை வந்தாலும் நான் உனக்கு உதவி செய்வேன்னு உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கா? அம்மையா, என் கடன் நிதானமா போயிடும். பாவம், நீயும் இப்பதானே நிதானமா கடன்ல இருந்து மேல வந்திருக்க. ஏய், ஏண்டா அப்படி பேசுற? இந்தா என்னோட வயலோட பத்திரம், இத வச்சுக்கிட்டு நீ உன்னோட விவசாயத்தை ஆரம்பி. டேய், உண்மையாதான் சொல்றியா? நீயா பேசுற? ஆமாண்டா, உண்மையதான் சொல்றேன். இந்தா இந்த பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு அதுல வர காசுல விவசாயம் பண்ணு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டான். இந்த பக்கம் மல்லம்மா வயலோட சொத்து பத்திரத்தை புருஷன் எடுத்துட்டு வருவாருன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. வாயா வா, வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்துட்டியா? எங்க பத்திரமே காணோம். அது அது மல்லம்மா, என்ன விஷயம் நடந்தது அப்படின்னா. என்னங்க திணறீங்க? அது அது வந்து அப்படின்னு நடந்த விஷயத்த சொன்ன உடனே மல்லம்மா விஷயத்த கேட்டு அழுக ஆரம்பிச்சாங்க. கவலைப்பட்டுக்கிட்டு அங்கேயே உட்காந்து அழுந்துகிட்டு இருந்தாங்க. என்னடி, நான் இப்போ எதுவுமே சொல்லலையே, நீ எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க?
நம்ம பொட்ட பசங்களோட கல்யாணம், பசங்களோட படிப்புன்னு எவ்வளவு பிரச்சனைங்க இருக்கு. நீங்க இந்த மாதிரி வயலையே தானமா கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. உண்மைதாம்மா, உண்மைதான் மல்லம்மா. ஆனா நம்ம பசங்களுக்கு பூமியோட நல்லது கத்து கொடுக்கணும். இந்த நல்லது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இவங்களுக்கு நல்லதே செய்யும். ஏய்யா இந்த காலத்துலயும் இவ்வளவு நேர்மையா நாணயமா இருக்கணும்னு நினைக்கிறியே? அந்த கிட்டையவ பாரு, மறுபடியும் கேட்டு பாரு, திரும்பி கொடுக்கவே மாட்டான். அவன் நம்மளுக்கு நம்ம சொத்து பத்திரத்தை திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம சம்பாதிச்சுக்கலாம். இப்படி நேர்மை நேர்மைன்னு சொல்லி சொல்லி எங்களை நடு தெருவுல நிறுத்திட்டீங்க. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையா. நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள எல்லாரும் வெங்கட்ராவ் பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு வெங்கட் அப்பையா அப்படின்னு புதுசா ஒரு ஆளு வந்தாரு. இந்த வெங்கட்டையா எல்லாருமே அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அவரு? அதுக்கப்புறம் அவரு ரொம்ப நேர்மையானவரு. இந்த காலத்துல யாரு கொடுத்த வாக்கைய காப்பாத்துறாங்க? இருக்குன்னு சொத்து பத்த ஒண்ணும் வச்சுக்காம மத்தவங்களுக்கு தானம் பண்றாருன்னா நீங்கெல்லாம் எப்படி நம்புறீங்க? எனக்கெல்லாம் அவர் மேல நம்பிக்கை வரல. ஐயோ, சரியா சொல்றீங்க நீங்க. அவங்கள பத்தி யாருகிட்ட என்ன கேட்டாலும் எல்லாரும் இத பத்தி தான் சொல்லுவாங்க. இல்ல இல்ல, எனக்கு இதுல நம்பிக்கையே இல்ல. அந்த ராமையா கொடுத்த வாக்க காப்பாத்துறான் அப்படின்னா எனக்கு அவன் மேல நம்பிக்கை இல்ல. இதுக்குள்ள ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு போல. ஐயா, நீங்க இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்கல்ல, போக போக எல்லா விஷயமும் உங்களுக்கே புரியும் அப்படின்னு அந்த ஆள் அங்கிருந்து கிளம்பிட்டான். வெங்கட் அப்பையா மட்டும் ஊருக்குள்ள இருக்கிற ராமையாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், கிட்டையா இருந்தாப்புல இருந்து இந்த ஊரு ஜனங்களெல்லாம் ஒரு பக்கம் எதுக்காக சேர்த்திருக்க? ஐயா, நான் இந்த ஊர்ல ஒரு ஆளை பத்தி எல்லாருக்கும் சொல்லி ஆகணும். என்னாச்சு கிட்டையா, என்ன நடந்தது? ஐயா, என்னோட நண்பன் எனக்கு உதவி செஞ்சான். இதுல பெருமை சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நினைக்காதீங்க. அவன் என் கூட நட்பை ஏற்படுத்திக்கும் போது உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன்னு சொன்னான். சரி, நல்லது. இதுல புதுசா என்ன இருக்கு? ஐயா, அவனை நான் பார்த்த நேரத்துல நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்ச உடனே அப்பதான் அடகுல இருந்து மூட்டுட்டு வந்த அவனோட வீட்டு பத்திரத்தை என் கையில கொடுத்து இத வச்சு நீ பொழைச்சிக்கோன்னு எனக்கே கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கிட்டையா, நீ பேசுறது நம்ம ஊர்ல இருக்கிற ராமையாவை பத்தியா? ஆமாங்கய்யா, அவன்தான் என்னோட உயிர் தோழன். நாலு செவுத்துக்குள்ள அவன் எனக்கு செஞ்ச இந்த உதவிய நாலு பேரு முன்னாடி எனக்கு சொல்லிக்கணும்னு தோணிச்சு. அவன் செஞ்ச உதவியால இன்னைக்கு நான் நல்லபடியா சம்பாதிச்சிருக்கேன். அவன் கொடுத்த 4 ஏக்கரா கூட சேர்த்து அவனுக்கு இன்னும் 2 ஏக்கரா சேர்த்து 6 ஏக்கரா கொடுக்கலான்னு இருக்கேன். ரொம்ப தெளிவான முடிவை தான் எடுத்திருக்க கிட்டையா. டே கிட்டையா, உனக்கு என்ன புத்தி இல்லாம போயிடுச்சா? மறுபடியும் எனக்கு எதுக்குடா 2 ஏக்கரா?
இலவசமா குடுக்கறேன்ற. டேய், நீ சும்மா இருடா. அன்னைக்கு நான் கஷ்டப்படும் போது நீ தானே எனக்கு உதவி செஞ்ச. இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி கொடுத்த வாக்க காப்பாத்துறது இந்த ஊருக்குள்ள நிறைய பேரை பாக்கல. எங்கோ சில பேரை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். வெங்கடராமையா எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணம் அப்படின்னு ஊர் தலைவர் சொன்னாரு. ஜனங்களும் அவரை புகழ்ந்தாரு. அப்போ வெங்கட் அப்பையா கூட, ஐயா வெங்கடராமையா, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். ஊரு ஜனங்க உங்க பெருமைய பத்தி சொல்லும் போது நான் என்னவோ நினைச்சிட்டேன். ஆனா இன்னைக்கு என் கண்ணால நான் உங்களை பார்த்துட்டேன். உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை இனிமே என்னோட வாழ்க்கையில என்னால பார்க்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த கௌரவம் எனக்கு மட்டும் இல்லைங்க, என்னை பார்த்து நம்ம அப்பா மாதிரி நம்மளும் நாணயமா இருக்கணும்னு நினைக்கிற என்னோட பசங்களுக்காக. என் பசங்களும் என்னை பார்த்து கத்துக்கணும். அப்படி வெங்கட்ராமையா சொன்ன உடனே எல்லாரும் அவர் வார்த்தையை கேட்டு கை தட்டினாங்க. போனதுக்கு அப்புறம் மல்லம்மா வெங்கட்டையாவுக்கு தேங்காய் எண்ணெய கொண்டு வந்தாங்க. எங்க இவ்ளோ நாணயமா இருக்கிறவங்கள நான் உங்களை தாங்க பாக்குறேன். கொடுத்த வாக்க காப்பாத்திட்டு வந்து நிக்கிறீங்களே, நீங்க சொன்னது கூட நல்லதுதான். அன்னைக்கு உங்களை நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். கொடுத்த வார்த்தைக்கு நேர்மையா இருந்தா நடக்கிறதெல்லாம் நல்லதே நடக்கும். நானும் உங்க வார்த்தையை கேக்குறேங்க. என்னால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா உங்களுக்கு செய்யறேன். பச்சை பசேல்னு இருக்கிற செடிங்க கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும். ஆனா நம்ம கொடுத்த வாக்க காப்பாத்துறது நம்ம இல்லைனாலும் நம்ம பேரு நிலைச்சிருக்கோம். கொடுத்த வாக்க காப்பாத்துறது தான் உண்மையான மனுஷ குணம். ஆமாங்க, நீங்க சொன்னதை இத்தனை நாள்ல நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி அவங்க அந்த ஊருக்குள்ள ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவங்க பையன் கூட கொடுத்த வாக்க காப்பாத்துறதுல அப்பன மாதிரி அப்படின்னு பேரை வாங்கினான். சிந்தலப்புடி அப்படிங்கிற கிராமத்துல சரளா சுதா அப்படின்னு ஒரே வீட்டு மருமகங்க இருந்தாங்க. அவங்க அத்தையான ருத்ரம்மாவுக்கு யாருக்கும் உதவி செய்யறவங்க அப்படின்னு ஒரு நல்ல பேர் இருந்தது. யாருக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னாலும் அவங்க தான் முதல்ல போய் நின்னுகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பசங்களோட கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறி போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏய் யாருடா எங்க வீட்டு மாங்காய் தோப்புல மாங்காய் பழத்தை திருடுறது? உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? அத்தை அத்தை, அது வந்து வீட்ல பாட்டி தான் 2 மாங்காய் பழத்தை பிரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. உங்க அம்மாவுக்கு என்ன அறிவு இல்லையா? செடிய நடுறது நாங்க, காயிங்க உங்களுக்கா? அது இல்லத்த, 2 பழம் தானே, அதனாலதான். என்ன 2 பழம்? நீங்க பெரிச்ச காயையும் அங்கேயே போடுங்க. சுதா சுதா, நீ இன்னும் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க யார் யாரோ பசங்க வந்து பழங்களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குரல் கேட்ட உடனே சுதா வெளியே வந்தா. என்னக்கா என்ன ஆச்சு? இங்க பாரு, இந்த பசங்க இங்க வந்து காய பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இங்க வந்தீங்க? நேத்து தானே சொல்லி அனுப்பணும். அந்த பழத்தை எல்லாம் இங்கே போட்டுட்டு இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே பசங்க பழத்தை அங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ருத்ரம்மா கோயில்ல இருந்ததுனால இந்த விஷயம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. பசங்க வீட்டுக்கு போய், அம்மா சரளத்தை ராணியத்தை அவங்க 2 பேரும் பழத்தை பெருக்க வேண்டாம் சொல்லிட்டாங்க. ஐயோ அப்படியா, சரி பரவாயில்ல, இனிமே அந்த பக்கம் போவாதீங்க. அந்த மருமகங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் பசங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா அப்போ பழம்?
பரவாயில்ல, பக்கத்து வீட்டு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வாங்கி குடுக்கறேன் அப்படின்னு அவங்க அம்மா ஏதோ சமாதானம் சொன்னாங்க. இந்த ஊர்ல இருக்கிற நிறைய ஜனங்களும் அவங்க மருமகங்களை பத்தி எதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நாள் ருத்ரம்மா காதுக்கு போச்சு. ருத்ரம்மா உங்க புருஷனான ரங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. ஏங்க, ஒரு வீட்டுக்கு மருமகங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டோட கௌரவம் அதிகமாகணுமே தவிர குறையவே கூடாது. என்னடி இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? என்னனுங்க சொல்ல சொல்றீங்க? ருத்ரம்மாவோட மருமகங்க ஒரு பூனைக்கு கூட சாப்பாடு போட மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பசங்கள போக போக அவங்களே கத்துக்குவாங்க வீடு. என்னங்க அவங்க சின்ன பசங்க கல்யாணமாயி இவ்ளோ பெருசா வளர்ந்துருக்காங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட உப்பு புளி பருப்புன்னு எதையுமே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. சொல்றது என்னவோ சரிதான். சரி, ஒரு தடவை அவங்க கிட்டயும் பேசிப்பாரு. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு ருத்ரம்மாவோட அண்ணன் சோமையா வந்தாரு. வீட்டுக்குள்ள வந்து, ருத்ரம்மா, ருத்ரம்மா, வாங்கண்ண வாங்க, நீங்களா இப்படி சொல்லாம பேசாம வந்திருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. என்னையும் மாமாவையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கீங்க? வயசாயிடுச்சுல, இன்னும் என்ன பண்றது, காலம் போற போக்குல போய்கிட்டு இருக்கோம். என்ன மாமா உங்களுக்கு என்ன இருக்கு? ரெண்டு ஆம்பளை பசங்க, ரெண்டு மருமகங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கு. ஆ ஆமா ஆமா. அம்மா சுதா, சரளா, இப்படி வாங்க, எங்க அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு மருமகங்களும் வெளியே வந்தாங்க. வாங்க சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கிறீங்களா இல்ல இப்பவே கிளம்புறீங்களா? என்னம்மா வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது, அப்படி பேசுறீங்க? பரவாயில்ல விடுமா, ஏதோ சின்ன பசங்கள தெரியாம கேட்டுட்டாங்க. இல்லைங்கம்மா, நான் ஏதோ பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன், இப்ப கிளம்பிடுவேன். என்னங்க அண்ணே, அவளுங்க பேசுறாளுங்கன்னு நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க? இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கு தான் நான் சீக்கிரம் கிளம்பலான்னு இருக்கிறேன். அண்ணன் போறதும் போற, கொஞ்சம் சாப்பிட்டு போன. இல்லம்மா, இன்னொரு தடவை வந்தப்போ சாப்பிட்டுக்கிறேன், பக்கத்தூர்ல வேலையா வந்தேன், நேரமாச்சு அப்படின்னு கிளம்பிட்டாரு. ருத்ரம்மா இத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே, சுதா, சரளா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா? ஐயோ அத்தை, நாங்க என்ன பண்ணோம்? வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, சமையல் செய்யணுமான்னு கேட்டோம், அவ்வளவுதான். போதும் நிறுத்துறீங்களா? ஊருக்குள்ள உங்களை பார்த்து எல்லாருமே எதேதோ பேசுறாங்க. முந்தா நேத்து ரெண்டு பசங்க வந்தாங்களாம், பழங்களை கூட பெருக்க விடலையா? அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு மாங்காய் பழம் கூட கொடுத்து அனுப்ப உங்களால முடியலையா என்ன? அத்தை, எல்லாரும் கேக்குறாங்கன்னு அவங்க கேக்குறதெல்லாம் கொடுத்தா நம்மளுக்கு என்னத்த மிச்சமா இருக்கும்?
என்ன அத்தை, இந்த வீடு நல்லா இருக்கணும், எல்லாமே நம்மளுக்கு தான் இருக்கணும்னு நாங்க ஏதோ உதவி பண்ண போனா நீங்க எங்களையே திட்டுறீங்க. அம்மா, உங்களை பெத்தவங்க இப்படிதான் வளர்த்தாங்களா? நீங்க இவ்ளோ மிச்சம் புடிச்சு எங்க குடும்பத்தை காப்பாத்த வேண்டிய அவசியம் இல்ல. நாங்க எப்பவுமே எல்லாருக்கும் கொடுத்துதான் வாழ்ந்தவங்க. என்னத்த அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தானம் தர்மம் அப்படின்னு போனா நாளைக்கு எங்களுக்கும் எங்க பசங்களுக்கும் என்ன மிச்சமா இருக்கும்? என்னம்மா அப்படி சொல்றீங்க? இந்த ஊர்ல எனக்கும் உங்க மாமனாருக்கும் ஒரு பேர் இருக்கு. இந்த வீட்டுக்கு உதவின்னு வந்தவங்களுக்கு உதவி செய்யாத வெறும் கையில அனுப்புன சரித்திரமே இல்ல. நான் இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? சரி அத்தை, இனிமே எங்க வேலைய நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அத்தைய பேச விடாம ரெண்டு மருமகங்களும் அங்கிருந்து உள்ள கிளம்பி போயிட்டாங்க. வெளிய போன ரங்கையா வீட்டுக்கு வந்து கவலையோட இருக்கிற தன்னோட பொண்டாட்டியோட மூஞ்ச பார்த்தாரு. என்னடி இன்னும் அந்த பசங்களை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் விட்டுரு, அவங்க இனிமே அவங்கள பத்தி அவங்களே யோசிச்சுக்குவாங்க. இல்லங்க, இந்த ஊர்ல நம்ம சம்பாதிச்சு வச்ச கௌரவம் எல்லாம் வீணா போய்கிட்டு இருக்குங்க. சுதா சரளா இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க நம்மள பத்தி என்ன யோசிப்பாங்க? ஆனா பணம் மட்டும்தான் வாழ்க்கையாங்க. உன் பேச்சுல கூட உண்மை இருக்கு. ஆனா ஒரே தடவை அவங்கள மாத்துறது ரொம்ப கஷ்டம் விஷயம். அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா நீதான் ஒரு வழிய காட்டணும். ஆமாங்க, நானே யோசிக்கிறேங்க. இந்த ஊருக்குள்ள போன மரியாதை நம்மளுக்கு எப்படி திரும்பி வரணும், அதுக்காக சுதா சரளா என்ன செய்யணும்னு நான் உக்காந்து யோசிக்கிறேங்க. சரி சரி, அத பத்தி அப்புறமா யோசி, முதல்ல வந்து சாப்பிடு சொன்ன உடனே ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ருத்ரம்மா ஒரு முடிவை எடுத்தாங்க. தன்னோட மருமகங்களை மாத்தணும்னா ஊரு ஜனங்களோட உதவி வேணும், அவங்க கிட்ட இருந்து உதவி வாங்கணும்னு தீர்மானம் பண்ணாங்க. மறுநாள் ஊருக்குள்ள திருவிழா. அன்னைக்கு பெரியவங்க கூட சேர்ந்து ஒரு போட்டியை வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஊருக்குள்ள இருக்கிற சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க கையால ஏதாவது பொருளை செஞ்சு அதை வித்து அந்த காசை ஊருக்காக கொடுக்கணும்னு. ருத்ரம்மா இந்த போட்டிக்கு சரளா சுதாவை கூட இந்த போட்டிக்கு கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டாங்க. அம்மா சுதா, சரளா, ரெண்டு பேரும் இங்க வாங்க. என்னங்கத்த? நாளைக்கு நம்ம ஊருக்குள்ள ஒரு பெரிய திருவிழா நடக்க போகுது. சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க கையால ஏதாவது பொருளை செஞ்சு அந்த பொருளை வித்து அந்த காசுல ஊருக்காக ஏதாவது செய்யணும். நீங்களும் அந்த போட்டியில கலந்துக்குங்க. அத்தை, எங்க கையால என்ன பண்றது? வீட்டுல இருக்கிற துணி மணி பொருளுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் விக்க சொல்றீங்களா? ஏமா சரளா, சொல்றது கேளுமா. பின்ன என்னங்க அத்தை? ஆமா, எதுக்காக விக்கணும் அத்தை? வீட்டுல இருக்கிறது அப்படியே குடுக்கலாம். நீங்க தான் தான தர்மம் பண்றதுல பெரியவங்களாச்சே. அத்தை, பொருளுங்களை வித்தா நம்மளுக்கு என்ன லாபம்? காசை தான் நம்ம சும்மா செலவு பண்ணணும்.
பாருங்கம்மா, நான் சொல்றத சொல்லிட்டேன். நீங்க என்ன செய்றீங்களோ நீங்களே செய்யுங்க. ஆனா இந்த ஊருக்குள்ள நம்மளோட போன கௌரவம் மறுபடியும் திரும்பி வரணும். நீங்க செய்யல கண்டிப்பா நான் ஏதாவது செய்வேன் அப்படி சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னக்கா இது? என்னடி சுதா, என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம என்ன பண்ண முடியும்டி? ஆனா ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். ஆமாங்கா, நம்ம செய்யலன்னா ஊருக்குள்ள நம்மளுக்கு இருக்கிற பேரே கெட்டு போயிடும்க்கா. அப்படி சொல்றியா? ஆனா நம்ம காசு என்ன பண்றது? ஐயோ அக்கா, ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரும் நம்மள பத்தி தப்பா பேசுறதுக்கு நம்ம இந்த போட்டியில கலந்துக்கிறது தான் நல்லது. இப்படி சுதா ராதா ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து அவங்க வீட்டுல இருக்கிற பழைய துணியிலெல்லாம் பேகுங்களை தைக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பொம்மைங்களை கூட செய்ய ஆரம்பிச்சாங்க. திருவிழா நேரம் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை போட்டாங்க. குட்டி பசங்க அவங்கள தேடி அவங்க கிட்ட வந்தாங்க. சரளத்த, சுதாத்த, இந்த பொம்மை நீங்க தான் செஞ்சீங்களா? இந்த பொம்மை ரொம்ப அழகா இருக்கு. ஆமாண்டா ராமு, இந்த பொம்மை ஒரு ஒரு பொம்மை 10 ரூபா. ஆனா நீங்க ஒரு ஒரு மாங்காய் பழத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரீ. ஐயோ, நீங்க மாங்காய் பழத்தை கேப்பீங்கன்னு நினைக்கல. சரி சரி, நாங்க கொண்டு வந்து கொடுக்கறோம். சுதா, என்னடி காய் கேக்குற? அதனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? வேற என்னக்கா பண்றது? நம்ம வீட்டு பொருளுங்கெல்லாம் இப்படி வீணா போகும்போது நம்மளுக்கும் ஏதான லாபம் வரணும்ல. இது கூட நம்மளுக்கு ஒரு லாபம் தான். அப்பா பரவாயில்லடி, நீ நல்லாதான் யோசிக்கிற. பசங்களும் சந்தோஷமா மாங்காவை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. சாயங்காலம் ஆகும்போது 2 மூட்டை மாங்காவும் 600 ரூபா காசும் அவங்க கை சேர்ந்துச்சு. காசை ஊருக்காக ஊரு தலைவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஊர் தலைவரு, ருத்ரம்மா, உங்க மருமகங்க ரொம்ப அழகா பொம்மை செஞ்சிருக்காங்க. அவங்க செஞ்ச பொருளுங்களை வித்து அவங்க நிறைய பணத்தை இந்த ஸ்கூலுக்காக கொடுத்திருக்காங்க. மாமா, சரளா, சுதா, உங்க அத்தை மாதிரி நீங்களும் இன்னைக்கு இந்த ஊருக்காக கஷ்டப்பட்டு இந்த ஊருக்குள்ள நல்ல பேரை வாங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் என் மருமகங்களை புகழும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. சுதா சரளா முதல் தடவை ஊரு ஜனங்க இப்படி புகழ்றத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதனால ரெண்டு மருமகங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போய் ரொம்ப சந்தோஷத்துல அவங்க அத்தை கிட்ட, அத்தை, உங்க பேச்ச நானும் அக்காவும் ரொம்ப தப்பா தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஊரு ஜனங்க சின்ன குழந்தைங்கள இருந்து எல்லாருமே எங்களை புகழும்போது நீங்க சொன்ன வார்த்தை தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆமா அத்தை, நாங்க பணத்தை பத்தி தான் யோசிச்சோம். ஆனா இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து பொம்மை வாங்கும் போது அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. <laughs> இதுதாம்மா உண்மையான வாழ்க்கை. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல. ஆனா இந்த ஊருக்குள்ள நம்ம எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு வாழணும்.
இன்னைக்கு நீங்க இந்த ஊருக்குள்ள கத்துக்கிட்டீங்க. நாங்களும் இனிமே இந்த ஊருக்குள்ள எங்க கையிலான உதவிய செய்யறோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி நாங்க காசை வேஸ்ட் பண்ண மாட்டோம். <laughs> ரொம்ப சந்தோஷமா எனக்கு. சுதா, இனிமே நீ கொஞ்சம் செலவு பண்ணணுமா? சரிங்கத்த, இனிமே அந்த மாங்காவை கூட 4 பேருக்கு தானமா கொடுக்கறோம். ரொம்ப சந்தோஷம் தாயி அப்படின்னு சொன்ன உடனே சரளா சுதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ருத்ரம்மாவோட மனசும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பணம் முக்கியம்தான், நல்ல மனசு, மத்தவங்களுக்கு உதவி செய்யற குணம் நம்ம வாழ்க்கைய பெருசா மாத்திரும் அப்படின்னு இந்த கதை சொல்லுது.